கால் கிலோ சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா ரெண்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அது சூடானதும் நீங்கள் பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. இதுலேயே ஒரு பத்து பல்லு பூண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதை மூடி மூடி வச்சு வதக்குங்க. நீங்கள் இதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. தண்ணியில் ஊற வச்ச புளியை கரைச்சி அப்புறம் அந்த புளி தண்ணியை அதில் கொட்டுங்க. கொட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை பெரட்டி பெரட்டி விடுங்க. அடுத்தது இதில் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகா பொடி, பெருங்காய பொடி. இதில் மிளகா பொடி வந்து நீங்கள் எந்த மிளகா பொடி வேணாலும் போடலாம். வர மிளகா பொடி, சாம்பார் பொடி, இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள். இதில் எது உங்களுக்கு விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடணும். அந்த தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் நல்லெண்ணெயை சூடு பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த தாளிப்பை எடுத்து இந்த வெங்காய கலவையில் கொட்டி அதை எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு மூடி மூடி வச்சு வதக்கி விட்டு எடுத்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் டேஸ்டியான வெங்காயத்தொக்கு ரெடி. இந்த வெங்காயத்தொக்கை நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எது கூட வேணாலும் நல்லா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.